வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தமிழர் விடுதலை கூட்டணியுடன் இணைந்து பயணிக்க தமிழரசு கட்சி முன்வர வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் வியன்னா ஆனந்த சங்கரி அழைப்பு விடுத்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியினர் மீண்டும் தம்முடன் இணைந்து பயணிக்க வேண்டும். கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரனுக்கு இந்த அழைப்பை விடுப்பதாக தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் வியன்னா ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ் கோப்பாய் பகுதியில் பொதுமகன் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டு தரப்பினருக்கு இடையே முன்னதினம் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். தனிப்பட்ட தகராறு வாய் தகரக்கமாக மாறியதில் இந்த வாள்வெட்டு சம்பவம் இடம்பெற்றதாக கோப்பாய் காவல் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இருபாலை மடத்தடி பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய ஒருவரே குறித்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். உடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்ட பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பானாந்துறை மகபெல்லன பகுதியில் பேஸ்புக் ஊடாக ஒழுங்கு செய்யப்பட்ட போதைப்பொருள் விருந்துபசார நிகழ்வு இடம்பெற்ற விடுதியொன்று முற்றுகையிடப்பட்டுள்ளது. இதன்போது 26 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைதானவர்களில் தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் பயிலும் 10 மாணவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களில் 16 பேரிடமிருந்து கஞ்சா மற்றும் கேஸ் ரக போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவத்தின் போது கைதான அனைவரும் அதிக அளவில் போதைப் பொருட்களை பயன்படுத்தி இருந்ததாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். காவல்துறையின் அவசர அழைப்பு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை அடுத்து அலுவலகமுள்ள காவல்துறையினரால் அதிகாலை குறித்த முற்றுகை முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையினால் நுவரெலியா மாவட்டத்தில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள கால்நடைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சீரற்ற காலநிலையினால் நாடு முழுவதிலும் 97 குடும்பங்களைச் சேர்ந்த 353 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கையின் பிணைப்பு அதிகரித்து வரும் பின்னணியில் பல சர்வதேச நாடுகளின் கவனம் இலங்கையின் பக்கம் திரும்பியுள்ளது. அதற்கு அமைய அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியிலான பல தொடர்புகளை மேம்படுத்துவதில் பல நட்பு நாடுகள் இலங்கையுடன் அண்மை காலமாக முனைப்புடன் செயல்பட்டு வருவதை அவதானிக்க முடிகிறது. அந்த வகையில் கடந்த மாதம் இறுதியில் போலந்தின் வெளிவிவகார அமைச்சர் 3 நாள் விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்ததுடனும் ஆஸ்திரேலியாவின் துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சார்ட் மாரேஸ் விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதனிடையே கடந்த 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை ஜேர்மனிக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான குழுவினர் நேற்று முன்தினம் நாடு திரும்பியிருந்தனர். கடந்த 11ஆம் தேதி ஜேர்மனுக்கான தமது முதலாவது உத்தியோகபூர்வ விஜயத்தை தொடங்கிய ஜனாதிபதி இருதரப்பு அரசியல் சந்திப்புகள், வணிக வட்டமேசை மாநாடு மற்றும் ஜேர்மன் சுற்றுலாத்துறையுடனான சந்திப்புடன் வெற்றிகரமாக தமது விஜயத்தை நிறைவு செய்துள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி நாடு திரும்பிய நேற்றைய தினம் சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இந்த விஜயத்தின் போது நிதி அமைச்சர், இலங்கை மத்திய வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியமும் இணைந்து நடத்தும் இலங்கையின் மீட்புக்கான பாதை, கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பில் இடம்பெறவுள்ள மாநாட்டில் கீதா கோபிநாத் விசேட அதிதியாக கலந்து கொள்ள உள்ளார். அத்துடன் இலங்கையுடனான சர்வதேச நாணய நிதியத்தின் ஈடுபாடு குறித்து இலங்கை அதிகாரிகள் மற்றும் பல முக்கிய பங்குதாரர்களுடன் சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்துவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் காற்று தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி சிலாபத்திலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடற்பிராந்தியங்களிலும், மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களிலும் மணிக்கு 35 45 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். அதே நேரம் இடைக்கிடையே 60 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அதிகரித்து வீசக்கூடும். சிலாபத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக மாத்தறை வரையிலான கடற்பிராந்தியங்களிலும், காங்கேசன்துறையிலிருந்து முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை ஊடாக வாகரை வரையான கடற்பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்திற்கு 50 55 கிலோமீட்டர் வரை காற்று அதிகரித்து வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடற்தொழிலாளர்கள் மிகவும் அவதானத்துடன் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபடுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி பகுதியில் 220 கிலோ கிராம் கஞ்சாவுடன் படகு ஒன்று வெளியிணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இலங்கை இராணுவ புலனாய்வு துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இந்த கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. கடல் மார்க்கமாக கொண்டு வரப்பட்ட 220 கிலோகிராம் கஞ்சா போதைப் பொருள் படகிலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கும் போது இராணுவ புலனாய்வு துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் சந்தேக நபர்கள் தப்பி சென்றுள்ளன. இதனையடுத்து 220 கிலோகிராம் கஞ்சாவும் படகும் அதன் இணைப்பு இயந்திரமும் இராணுவ புலனாய்வாளரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட 220 கிலோகிராம் கஞ்சா, படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் ஆகியன மேலதிக விசாரணைகளுக்காக பருத்தித்துறை காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சோனியா காந்தி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உடல்நலக்குறைவு காரணமாக டெல்லியில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே விரைவில் அமைதி ஏற்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமூக ஊடக பதிவு ஒன்றில் தெரிவித்துள்ளார். இதற்காக பல சந்திப்புகள் நடைபெற்று வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். ஈரானும் இஸ்ரேலும் ஒரு ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றும் கூறினார். மேலும் அத்தகைய ஒப்பந்தம் எட்டப்படும் என்றும் தான் நம்புவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து சர்வதேச சந்தையில் எண்ணெய் விலை 8% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 72.98 அமெரிக்கா டாலர்களாக அதிகரித்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 74.23 அமெரிக்க டாலர்களாக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை 3581 அமெரிக்க டாலர்களாக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஈரானிய பாதுகாப்பு அமைச்சின் தலைமையகம் குறிவைக்கப்பட்டதாக ஈரானிய அதிகாரி உறுதிப்படுத்தியதாக சர்வதேச ஊடகமான BBC செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானின் மத்திய மாகாணமான இஸ்பஹானில் உள்ள பாதுகாப்பு அமைச்சின் தலைமையகமே இவ்வாறு குறிவைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு விவகாரங்களுக்கான இஸ்பஹான் துணை ஆளுநர் அக்பர் சாலகி கூறுகையில், இதுவரையில் உயிரிழப்புகள் குறித்து எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை என்றும் சேத விவரங்கள் தொடர்பில் மதிப்பிடப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பனைமரம் ஏறி கள் இறக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். விவசாயிகள் நலன் கருதியும் மரமேறும் தொழிலாளர்கள் நலன் காக்கவும் கள் இறக்க அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அவர் இந்த போராட்டத்தை முன்னெடுத்ததாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. தூத்துக்குடி பெரியதாழை அருகே உள்ள பனைமரம் ஒன்றில் ஏறிய சீமான் கள் இறக்கியுள்ளார். போராட்டத்திற்கு முன்னர் அவர் மரம் ஏறுவதற்கு முறையாக பயிற்சி பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.